ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாதனால ஒரு சிம்பிளான ஒரு சைடிஷ் ரெசிபி சாதத்தோட வச்சு சாப்பிட்டா போதும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் டேஸ்ட்டியாக இருக்கும் முருங்குகிறப்படி காதுன்னு சொல்கிறாங்க பெரியவங்க வந்து சின்னவங்க முடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க அந்த அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்குங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு என்ன சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க நீங்கள் வெள்ளை உருட்டு உளுந்துக்கும் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம் இது கூடவே வேர்க்கடலை ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க கைப்பிடி பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி நாம்பி பிடிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்தனா போதும் நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம சேர்த்துன வேர்க்கடலையும் உளுத்தம் பருப்பும் லைட்டாக செவந்து வறுப்புட்டு வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாங்க அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம் வரமல்லியும் சீரகமும் ரெண்டு நிமிஷம் நல்லா வறுப்பட்டு வரணும் ஏற்கனவே பாதி வறுப்பட்டுருக்கிற வேர்க்கடலை உளுத்தம் பருப்பு கூட வரமல்லியும் சீரகமும் நல்லா முழுசாக வறுப்பட்டு வரும்போது எல்லாம் ஒரே சமமாக வறுப்பட்டு வந்திருக்கும் கரெக்டாக ரெண்டும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தோம்னா இந்த காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி செவந்து பொண்ணு நிறமாக நல்லா வறுப்பட்டு வந்திருக்கும் இந்த மாதிரி வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்ததாக அதே எண்ணெயில் சின்ன பெருங்காய கட்டி போட்டிருக்கீங்க நீங்கள் பெருங்காய தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் நம்ம மிக்சர் ஜாரில் இதெல்லாம் வறுத்து அரைக்கும் போது அது கூட சேர்த்துக்கலாம் கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த டைமில் சின்னத ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா பொறிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க இப்போ பாருங்கள் நல்லா பொறிஞ்சு வந்திருக்கு இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தா உளுத்தம் பருப்பு வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம் அடுத்ததா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம் மிளகா கொஞ்சம் தூக்கத்தில் சேர்த்துக்கோங்க காரம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க வரமிளகாயும் புளியும் நல்லா வறுபட்டு வரணும் கருகிறக்கூடாது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மிளகா நல்லா மொறு மொறணும் அதே மாதிரி புளியும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ பாருங்க புளியும் வரமிளகாயும் நல்லா வருட்டுருச்சு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துட்டு அதே பேனில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் நல்ல பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க நம்ம இந்த துவையலுக்கு தேங்காய் சேர்க்க போகிறதில்ல தேங்காய் சேர்க்காம தான் செய்ய போகிறோம் அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தோல் சுருங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க தேங்காய் சேர்த்துனா சீக்கிரம் கெட்டுரும் ஆஃபீஸ் கொண்டு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் சேர்க்காமல் செஞ்சு கொண்டு போகும்போது உங்களுக்கு சீக்கிரம் கெடாது நல்ல சுவையாகவும் இருக்கும் நம்ம காலையில் அரைச்சோம்னா ஈவினிங் டின்னருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் தான் சின்ன வெங்காயம் பார்த்துக்கோன்னா அதே எண்ணில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான நல்ல இளம் முருங்கை கீரையாக எடுத்துருக்கங்க எடுத்து க்ளீன் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம் நம்ம முருங்கை பொடிக்கு வறுக்கிற மாதிரி நல்லா முறு மொறுன்னு வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை லைட்டாக நிறம் மாதிரி வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தோம்னா போதும் அப்போ தான் அந்த துவையல் நல்ல சுவையாக இருக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டை இந்த மாதிரி நிறம் மாதிரி வரணும் இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துகிட்டா போதுங்க அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்பு வேர்க்கடலை சின்ன வெங்காயம் புளி எல்லாம் நல்லா ஆறிருச்சு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம் சேர்த்து அரைக்கும் போது நல்ல சுவையாக இருக்கும் பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லை அந்த மனம் பிடிக்காதுன்னா நீங்கள் வதக்கியும் சேர்த்துக்கலாம் இல்லை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க பூண்டு தோல் நீக்கியும் சேர்க்கலாம் தோலோடும் சேர்க்கலாங்க நல்ல சுவையாக இருக்கும் தோலோடு சேர்த்தா நல்லா அறப்பட்டு வந்துடும் தோல் இருக்கிறதே தெரியாது சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா குறை கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம் இந்த மாதிரி கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த முருங்கை இலைகளை சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க நிறையா தண்ணி விட்டுற வேண்டாம் நம்ம துவையல் பாதத்துக்கு சாப்பாடோடு பிசு சாப்பிட்றதுக்கு தான் அரைக்கிறோம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக குரகோரம் அரைச்சி எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லனையோ விட்டு பிசஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க இப்போ இது ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாங்க மாற்றிட்டு நீங்கள் கடைசியாக நல்ல பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த துவையில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லெயே விட்டு சாப்பிட்டு பாருங்கள் தேவாமிரதமாக இருக்குங்க பெரிய வெங்காயம் சேர்க்க விருப்பலனா ஸ்கிப் பண்ணிடலாம் கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான் ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை துவையல் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ